Hi, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டேஸ்டியான வாழைப்பூ வடை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். நாங்கள் வந்துட்டு வாழைப்பூவாக கிளியர் பண்ணி ஒரு பவுலில் தண்ணி வச்சு கொஞ்சமாக தயிர் ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைப்பூ அதில் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சாப் பண்ணி வச்ச ஆனியன், கொஞ்சமாக சில்லி, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, நெக்ஸ்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூட ஊற வச்சு கடலை பருப்பு. ஸோ இதெல்லாம் தான் வாழைப்பூ வடைக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஊற வச்சோம்ல, ஸோ அந்த கடலை பருப்பை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாவும் அது கூட போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் அதை. இப்போ நம்ம வாழைப்பூ நம்ம வந்துட்டு தயிரில் போட்டு வச்சோம்ல, ஸோ அதை நம்ம சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சோம்ல, கொரகொரப்பாக அந்த மாவு பிளெண்ட் பண்ணி வச்சோம்ல, ஸோ அது கூட நம்ம வாழைப்பூ சாப் பண்ணி வச்சோம்ல அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த வாழைப்பூவை ஒரு வீடியோவில் காமிச்சிருப்போம், அது எப்படி வளர்ந்ததுன்னு. ஸோ அந்த வாழைப்பூ வச்சு தான் நாங்கள் இந்த வாழைப்பூ வடையை செய்கிறோம். ஸோ இது கூட இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சமாக நம்ம நறுக்கி வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த சில்லி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் இந்த மாவு இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ நம்ம பொரிக்க போகலாம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு வானலில் எண்ணெய் வச்சு நல்லா சூடு பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம அதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வாழைப்பூவோட நன்மைகள் நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே எல்லாமே தெரியும். வாழைப்பூ, வாழை இலை, வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு, இதிலெல்லாம் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் தடவை பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி எங்கள் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட வடையோட கலர் சேஞ்ச் ஆகுதுல்ல, அது உங்களுக்கே தெரியுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வடை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நாம் வந்துட்டு ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அந்த வடையோட கலரே உங்களுக்கு தெரியும், நல்லா பார்க்கும்போதே நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழைப்பூ வடை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற மாவெல்லாம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வாழைப்பூனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வடைனா யாருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் வாழைப்பூ வடை யாரெல்லாம் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்களேன், வடையோட கலர் வந்து லைட் கோல்டன் கலரில் ஆயிருக்கு. இதை கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட்லேயும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கரெக்டாக சூப்பராக வரும். ஸோ இதையும் நம்ம ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இது கூட நீங்கள் சட்னி, சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போதைக்கு எங்ககிட்ட மயோனஸ் அண்ட் டொமேட்டோ சாஸ் இருக்குது, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை தொடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, அதே மாதிரி உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நான் சாப்பிட்றேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.